Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் பேகம்பூரில் இருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதி. தார் ரோடு வசதி, மின் விளக்கு வசதி மற்றும் குடிநீர் வசதியும் உள்ளது. இந்த இடத்திற்கு அருகிலேயே கோவில், பள்ளிவாசல் மற்றும் பேருந்து நிறுத்தம் உள்ளது. இங்கு உங்களுக்கு இருபத்தி ஒரு சென்ட் நிலமாக இருக்குங்க. இந்த இடத்த மொத்தமாக தான் வாங்க முடியும். ஒரு சென்டின் விலை ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் மட்டுமே. நீங்கள் நேரில் வந்து இடத்த பார்த்துட்டு சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.